சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு இரண்டாயிரத்தி இரண்டு சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர் பட்டியலில் உள்ள தங்களது பெயரை கண்டறிவதற்கு உதவி செய்ய தூத்துக்குடி மாநகராட்சி மைய அலுவலகம் மற்றும் நான்கு மண்டல அலுவலகங்கள் ஆகியவற்றிலும் புதிய பேருந்து நிலையம் மற்றும் பழைய பேருந்து நிலையம் ஆகிய ஏழு பகுதிகளில் வாக்காளர் சேவை மையம் துவக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி வாக்காளர்கள் மேற்படி வாக்காளர் சேவை மையங்களை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை தொடர்பு கொண்டு சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடர்பான சந்தேகங்களை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவன் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி வாக்குப்பதிவு அலுவலர் மற்றும் மாநகராட்சி ஆணையர்.